இந்த நிமிஷா பிரியா என்பவர் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு நர்ஸ், அதாவது நர்ஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலை தேடி ஏமன் நாட்டுக்கு போகிறார். அங்கே நர்ஸாக பணிபுரிகிறார். 2011 அங்கேருந்து கேரளாவுக்கு வர்றார். தாமஸ் அப்படிங்கிறவரை இங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு இவங்க திருப்பி அங்கே போகிறாங்க. போய் அங்கே இருக்கையில் 2012 ஒரு பெண் குழந்தை பிறக்குது அவங்களுக்கு. அந்த தாமஸுக்கு சரியான வேலை கிடைக்காதனால அந்த குழந்தையும் தாமஸும் வந்து 2014 கேரளாவுக்கு திரும்பிடுறாங்க. அது நடத்திட்டு இருக்கிற சமயத்தில் இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட முடிவாக 2017 அந்த மகதி வந்து கொலை செய்யப்படுறாரு. அந்த கேஸில் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பு வந்துருச்சு. 2023 இந்த நிமிஷா அவங்களோட தாயார் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய மகளை வந்து பிஸ்னஸ் பார்ட்னராக அந்த மகிதிங்கிறவர் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினார். அதனால் அந்த அதிபர் அவங்க லெவலில் போய் மரண தண்டனையை ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு அடித்தார், எங்கள் பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டாரு. இந்த கொடுமை காரணமாக என் மகன் வந்து இந்த பெண்மணியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பகுதியில் இருக்கக்கூடியவங்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அமைப்புகளும் சேர்ந்து அந்த பெண்மணியை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்கு அந்த குடும்பத்தார்கிட்ட வணக்கம். நிமிஷா பிரியா. இந்த நிமிஷா பிரியா என்பவர் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு நர்ஸ், அதாவது நர்ஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலை தேடி ஏமன் நாட்டுக்கு போகிறார். கேரளாவில் நிறைய பெண்கள் வந்து நர்சிங் படிச்சுட்டு இது மாதிரி அரபு நாடுகளில் வேலையில் இருக்காங்க. அதே மாதிரி 2008 அப்போது இந்த நிமிஷா பிரியாவுக்கு வந்து வயசு 19. அந்த 19 வயசில் 2008 ஏமன் நாட்டுக்கு போகிறார் வேலை தேடி. அங்கே ஏமன் நாட்டில் அரசு மருத்துவமனையில் அவருக்கு நர்ஸ் வேலை கிடைக்குது. அங்கே நர்ஸாக பணிபுரிகிறார். 2011 அங்கேருந்து கேரளாவுக்கு வர்றார். தாமஸ் அப்படிங்கிறவரை இங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு இவங்க திருப்பி அங்கே போகிறாங்க. போய் அங்கே இருக்கையில் 2012 ஒரு பெண் குழந்தை பிறக்குது அவங்களுக்கு. அந்த தாமஸுக்கு சரியான வேலை கிடைக்காதனால அந்த குழந்தையும் தாமஸும் வந்து 2014 கேரளாவுக்கு திரும்பிடுறாங்க. அங்கே ஏமன்ல இருந்து 2015 இவங்க வந்து அந்த நிமிஷா என்ன பண்ணுறாங்க, அந்த அரசு வேலையை ரிசைன் பண்ணிடுறாங்க. ரிசைன் பண்ணிவிட்டு ஒரு கிளினிக் வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த நாட்டு சட்டம், ஏமன் நாட்டு சட்டம் எப்படி அங்கே ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா அந்த நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து கூட இருக்கணும். அவர் வந்து அங்கே வந்து பார்ட்னராக இருந்தால் தான் தொடங்க முடியும். அந்த நாட்டை சேர்ந்தவங்க தான் தொழில் தொடங்க முடியும். வேறு நாட்டை சேர்ந்தவங்க வந்து தொழில் தொடங்க இருந்தால் அவங்க நாட்டை சேர்ந்தவர் பார்ட்னராக இருக்கணும். அப்படி தான் முடியும். அதுக்காக மகுதி அப்படிங்கிறவர் கூட இவங்க அறிமுகமாகறாங்க. அவர் கூட சேர்ந்து இந்த மாதிரி நம்ம கிளினிக் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரும் ஒத்துக்கிறாரு. அப்போ அதுக்கு பணம் திரட்டணும், அவங்க கையில் காசு இல்லை அந்த அளவுக்கு. அப்போ இந்த ரெண்டு பேரும் கேரளாவுக்கு வராங்க. கேரளாவுக்கு வந்து இந்த அம்மாவோட சொந்தக்காரங்க எல்லாருக்கிட்டையும் சேர்த்து அங்கங்கெல்லாம் காசை திரட்டி ஒரு 50 லட்சம் ரூபா ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு 2015 இங்கேருந்து ஏமனுக்கு திரும்பி போகிறாங்க. அந்த மகுதியும் இந்த அம்மாவும் போய் அங்கே ஒரு கிளினிக் திறங்குறாங்க. வாங்கி நடத்திட்டு இருக்காங்க. அது நடத்திட்டு இருக்கிற சமயத்தில் இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட முடிவாக 2017 அந்த மகுதி வந்து கொலை செய்யப்படுறார். கொலை செய்யப்பட்டு ஒரு தண்ணீர் தொட்டியில் அவரோட உடல் கிடக்குது. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு மாதம் கழித்து சவுதி அரேபியா பார்டரில் இந்த லேடியை அங்கே உள்ள போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்க ஜெயிலில் இருக்கிறாங்க. அந்த கேஸில் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பு வந்துருச்சு. இதுக்கிடையில் 2023 இந்த நிமிஷா அவங்களோட தாயார் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய மகளை வந்து பிஸ்னஸ் பார்ட்னரான அந்த மகிதிங்கிறவர் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினார், அடித்தார், எங்கள் பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டாரு. இந்த கொடுமை காரணமாக என் மகன் வந்து அங்கே இருக்கிற போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கொடுத்தப்போ அந்த போலீஸ் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலாக இவங்க மேலே நடவடிக்கை எடுத்து இவங்கள 6 நாள் ஜெயிலில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கொடுமையை தாங்க முடியாத சூழ்நிலை எங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுக்கு அப்போது அவர் இறந்து போயிருக்காரு, இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு இவங்களை அரெஸ்ட் பண்ணி இப்போ குற்றவாளின்னு சொல்கிறாங்க. அவங்கள மீட்டு கொடுக்கணும், அரசாங்கத்துக்கு உத்தரவிடணும்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. இதுக்கிடையில் அந்த ஏமன் நாட்டில் ஒரு சட்டம், ஏமன் நாட்டில் மட்டும் இல்லை, சில நாடுகளில் ஒரு 20 நாடுகளில் அந்த சட்டம் இருக்குது. அந்த சட்டம் என்ன அப்படின்னா, அதாவது அந்த நாடுகளில் ஒரு கொலையோ ஒரு காயப்படுத்துதல் வழக்கோ இல்லை சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடிய வழக்கோ இது மாதிரி வழக்குகளில் யாராவது ஈடுபட்டால் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் பாதிக்கப்பட்ட நபருக்கு பண உதவி இல்லை பொருள் உதவி ஏதாவது செய்தால் அதை வந்து அவர் பாதிக்கப்பட்ட நபரின் குடும்பத்தார் ஒத்துக்கிட்டு அவரை மன்னிச்சிடலாம். அப்படி மன்னிப்பு கொடுத்தா அவங்க சிறை தண்டனையிலிருந்து வெளியே வந்துடலாம். இது கொலை வழக்குகளுக்கும் பொருந்தும்.
அப்படிங்கிறதுனால இப்போ வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்ககிட்ட இவங்க பேசலை, அதனால் அவங்க மன்னிப்பு இவங்களுக்கு கொடுக்கல. அதனால் அந்த அதிபர் அவங்க லெவலில் போய் மரண தண்டனையை ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு போட்டு இந்த சூழ்நிலை வந்துடுச்சு. இப்போது இந்த பெண்மணியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பகுதியில் இருக்கக்கூடியவங்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அமைப்புகளும் சேர்ந்து அந்த பெண்மணியை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்கு அந்த குடும்பத்தார்கிட்ட வந்து பேசி அவங்களுக்கு என்ன பொருளுதவி கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுத்து இந்த பெண்மணியை காப்பாற்றி மீட்டெடுத்து வரணும் அப்படின்னு அரசாங்கத்தை நிர்பந்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் இந்த பெண்மணி அந்த குழு சார்பாக இந்த பெண்மணி சார்பாக அவங்ககிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில் நம்ம அரசாங்கத்திலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளியுறவுத்துறையிலேருந்து அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்கோம். அந்த பெண்மணியை காப்பாற்றி கொண்டு வர்றதுக்கு எங்களால் என்ன செய்ய முடியுமோ, சட்டப்பூர்வமாக என்ன பண்ண முடியுமோ இந்திய அரசால் அதை நிச்சயமாக செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது, 2-3 நாள் குறைஞ்சிருச்சு. அதனால் இந்த பிரச்சனை இதுக்குள்ளே முடியவில்லை என்றால், அதாவது அவங்களுக்கு பணம் செலுத்தி அந்த குடும்பத்தார் மன்னித்து அவங்களுக்கு வந்து விட்டுறலாம் அப்படின்னு சொன்னால் இந்த பெண்மணியை உயிரோட மீட்டு கொண்டு வந்துடலாம். அதுக்குள்ள முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து வற்புறுத்தி எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் இது சம்மந்தமாக நிறைய இந்த விஷயம் வந்து வைரலாக இருக்குது. இது போய்கிட்டு இருக்க இந்த விஷயம் வந்து எப்படி முடியும் அப்படிங்கிறது தெரியல. இவ்வாறு நஷ்டஈடு கொடுப்பதை வந்து தியா அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை குருதி பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குருதி பணத்தையோ தியாவையோ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுத்தால் அவர்கள் வந்து மன்னிச்சிருவாங்க. அவங்க மன்னிச்சிட்டா அவங்க தண்டனையிலிருந்து விடுதலை பண்ணணும் அப்படிங்கிறத அரசாங்கம் தான் பண்ணணும். அதனால் அவங்க மன்னிச்சிட்டாங்கன்னா பண்ணிடுவாங்க. ஆனால் மன்னிச்சு அதுக்கப்புறமும் பண்ணாமையும் இருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பணத்தை இவங்க தயார் பண்ணி கொடுத்து அந்த குடும்பத்தார் வந்து இவங்களை மன்னிச்சு இந்த குருதி பணத்தை வாங்கிட்டு மன்னிச்சாலும் கூட அரசாங்கம் நினைத்தால்தான் அந்த அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்கள விடுதலை பண்ணி அப்புறம் அவங்க இங்கே நம்ம நாட்டுக்கு வர முடியும் அப்படிங்கிறது ஒரு இதில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு கருத்து. இதே மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு, அதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த பல்வீந்தர் சிங் அப்படிங்கிறவர் வந்து வேலைக்காக சவுதி அரேபியாவுக்கு போயிருக்காரு 2008. அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ 2013 சவுதி அரேபியாவை சேர்ந்த ஒருத்தர் கூட இவருக்கு முரண்பாடு, கருத்து முரண்பாடு ஏற்பட்டு பிரச்சனை வந்திருக்கு. அதில் வந்து அந்த சவுதி அரேபியாவை சேர்ந்தவர் கொல்லப்பட்டார். அவர் கொல்லப்பட்டதை இவர் கைது செய்யப்பட்டு இவருக்கு வந்து இது மாதிரி தண்டனை கொடுத்துட்டாங்க, குற்றவாளி அப்படின்னு சொல்லி உறுதி பண்ணிட்டாங்க. இந்த சட்டத்தின்படி 10 லட்சம் ரியால்கள், அதாவது கிட்டத்தட்ட 2 கோடி ரூபா பணம் இவர் கொடுத்தா இவர் வெளியே வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது. உடனே இவங்க உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த 2 கோடி ரூபா பணத்தை வசூல் பண்ணி அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு இவங்க செலுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் இவங்களை மன்னிச்சிட்டாங்க. மன்னித்து நீதிமன்றத்துக்கு சொல்லி நீதிமன்றமும் அவரை விடுதலை பண்ணி 2023 அவர் வெளியே வந்துட்டார். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த சட்டம் வந்து கிட்டத்தட்ட 20 நாடுகளில் நடைமுறையில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு வழிமுறையை பயன்படுத்தி நிமிஷா அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. அது வெற்றி பெறணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி என்னோட நேயர்களுக்கு என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள், நம்ம நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு நம்ம போகிறோம், வேலை தேடி போகிறோம். நம்மளோட கஷ்டங்களுக்காக இந்த கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலை தேடி போகிறோம். அந்த ஊரில் நமக்கு வேலை கிடைக்குது, வேலை செய்கிறோம். எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊரில் என்ன சட்டங்கள் நடைமுறையில் இருக்கோ அதை பின்பற்றி நம்ம நடந்துக்கணும். அதை நம்ம மீறக்கூடாது. நம்ம நாட்டில் உள்ள சட்டங்கள் வேறு மாதிரி இருக்கும், அந்த நாட்டில் உள்ள சட்டங்கள் கடுமையாக இருக்கும். அப்போது நம்ம நம்ம நாட்டில் உள்ளபடி அங்கே நடந்துக்கூடாது. அங்கே என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இதை மாதிரி கொடுங்குற்றங்கள் இதெல்லாம் நிச்சயமாக ஈடுபடக்கூடாது. எந்த குற்றமுமே பண்ணக்கூடாது. இப்போது நம்ம ஊரில் வந்து ரோட்டில் பேப்பரை போடுறோம், அதை போடுறோம். இதே வந்து அது மாதிரி போட்டோம் அப்படின்னா சிங்கப்பூரில் பெரிய தண்டனை கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம ஊரில் குற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறது அங்கே குற்றமாக கருதப்படும். அதை மாதிரி இந்த மாதிரி நாடுகளில், அதாவது அரேபிய நாடுகளில் தவறு செய்கிறவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். ஏன்னா அப்படி தான் தவறு செய்ய மாட்டாங்க, குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறது அதோட நோக்கம். அப்படி இருக்கிறப்போ அந்த நாடுகளுக்கு நம்ம வேலை தேடி போகிறோம் அப்படின்னா அந்த நாட்டின் சட்டம் என்னங்கிறது தெரிஞ்சு அதன்படி நம்ம நடந்துக்கணும். நிச்சயமாக அந்த சட்டத்தை மீறி நம்ம சம்பாதிக்கிறதுக்கு தான் அங்கே போகிறோமே தவிர நம்ம போய் எங்கள் குற்றவாளியாக இருந்து நம்ம வந்து பணத்தையும் இழந்து உயிரையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. அதனால் வேலை தேடி வெளிநாடுக்கு போகக்கூடியவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், அந்த நாட்டின் சட்டம் என்று தெரிந்து என்ன என்று தெரிந்து கொண்டு அந்த சட்டத்திற்கு உட்பட்டு நடந்தால் நமக்கு நல்லது என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.